இங்க நிப்பாட்டு, மாட்டை நிப்பாட்டு, டோக்கனை கொண்டு வா. மாட்டை நிப்பாட்டு, டோக்கனை கொண்டு வா. ஐம்பத்தி ரெண்டு பேரு எந்த ஊரு? ஓட்டு ஓட்டு. ஐம்பத்தி மூணு டோக்கன், ஐம்பத்தி மூணு டோக்கன் மட்டும் வா. ஐம்பத்தி மூணு டோக்கன் மட்டும் வா. ஐம்பத்தி மூணு டோக்கனு, ஐம்பத்தி நாலு டோக்கனு, ஐம்பத்தி அஞ்சு டோக்கனு. ஏய் மாட்டை நிப்பாட்டுறா, டேய் மாட்டை நிப்பாட்டு. ஐம்பத்தி நாலு பேரு எந்த ஊரு? கோவிலா? ஆ போட்டா போட்டா. இங்க ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேரும் தான். நீங்க எத்தனை பேர் இழுத்து போனாலும் அது பாட்டு போயிட்டு இருக்க போதும். நீ அழைப்ப ரெண்டு பேர் தான். டேய் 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 விட்றா அந்த மூக்கநாயனார். எத்தனை பேர் தானே பிடிப்பீங்க? ஆ நீ விட்றா, நீ ஒரு ஆள் ரெண்டு பேரும் பிடிச்சு போறா. நீ இந்த அடி வாங்க போற நீ, இல்லைன்னா மாட்டை போய் நிப்பாட்டு போயிரு. போடு. சும்மா அதான் போற மாட்டை போட்டு நீங்களா அழைப்பிக்கிட்டு இருக்கீங்க. ஐம்பத்தி அதான் வருதுடா, போடா. ஏய் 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 போடா. டோக்கனை கையில கொடுத்து விடுறாங்க, டோக்கனை கையில கொடுத்து விடுறா.
இதான் மாடு போய்க்கிறதா உங்களுக்கு அறுபது மாடு போயிருச்சு உள்ள. ஆ அறுபது ஆட்டோ
ஏய் நிப்பாட்டு, மாட்டை நிப்பாட்டு, நிப்பாட்டு, மாட்டை நிப்பாட்டு. ஆ போட்டு போட்டு அறுபத்தி மூணு போட்டோம். ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு, மாட்டு டோக்கனை பாக்காதீங்க, பாக்காதீங்க, கொஞ்ச நேரம் பாக்காதீங்க, நிப்பாட்டுங்க. வேணாம், கையில கொடுத்து விடுங்க, கையில கொடுத்து விடுங்க. கொஞ்ச நேரம் நிப்பாட்டு, நிப்பாட்டு, மாட்டை நிப்பாட்டு. என்ன எங்க அங்க போயிட்டு வந்துட்டு இருக்கா? ஏய் மாட்டை நிப்பாட்டுங்க. ஏய் இல்ல, நீங்க எல்லாம் எதுக்கு மாடை கொண்டு வர்றீங்க? இப்படி வளர்த்து வரணுமா? இருபத்தஞ்சு பேர் ஒரு மாட்டை பிடிச்சி வர்றீங்க.